Welcome to travel with Max. அதாவது நாங்கள் இந்த ட்ராவல் வித் மேக்ஸில் கன நாளாக வீடியோ இதண்டியில் போடையில் முந்தி அதாவது ஃபுட் ரிவ்யூஸ் எதுனா போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ராவல்ஸ் வீடியோ போட்டிருந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் புதுசாக கனாலதுக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு ட்ரை உண்டு. இப்போ பனம்பழம் இதுன்ற சீசன் நடக்கிறபடிக்கா நாங்கள் இன்றைக்கு பனம்பழத்தை வச்சு நாங்கள் panangai paniyaram செய்ய போகிறோம். அதை தான் நாங்கள் இன்றைக்கு செய்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். அது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக நாங்கள் பனம்பழம் இப்போ எங்களுக்கு ரெண்டு வச்சுருக்கிறோம். இந்த ரெண்டையும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். முதலாவதாக இந்த மூடியை கழட்டணும். நாங்கள் முதல்ல ஏற்கனவே கழட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு பனம்பழத்தை ரெண்டியாச்சும் எடுத்தாச்சு. இப்போ இந்த பனம்பழத்தை நாங்கள் பிக்கணும். பிச்சிட்டு தோலை தனியாக வைப்போம். சரியான டைட்டாக தான் கிடக்கு. இதை ஃபுல்லாக எல்லாம் பிச்சிட்டு தோல் சரியான இறுக்கமாக கிடக்கு. நாங்கள் ரெண்டாவதையும் உரிப்போம். ரெண்டாவது இதுதான் பெரிய இதாக கிடக்கு. எடுத்துட்டோம்டா எங்களுக்கு பெரிய வேலை முடிஞ்சு. இப்போ மூன்று இது இருக்குது. பெருசாக இருக்க வழிக்காக கையில் வச்சுக்கலாம் கிடக்கு. அதெல்லாம் மூண்டாக்கி போட்டு உரிச்செடுப்போம். இப்போ மூன்றாவது உண்டை மற்ற துண்டு வேணாங்க. சரியான களி தன்மை கூடவாக தான் இருக்குது. இது தனியாக வச்சாச்சு. இதெல்லாம் தேவையில்லாத சாமான், இதெல்லாம் வெளியில் தண்டோணும். நாங்கள் இதை நாங்கள் முதல் இதாண்டி போட்டு வெளியில் வெளியேற்றுவோம். இப்போ நாங்கள் அடுத்ததாக வேறு இஞ்சால வைப்போம். வச்சுட்டு இப்போ நாங்கள் இது இதை இந்த கேரட் ஸ்டோன்றதை வச்சு இதை களிய வெளியில் எடுப்போம். இப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு, ஏனண்டா சரியான களியாக கிடக்கு. இப்படி இப்படி பானியாக வரும். என்ன உலகம் செய்தெடுக்க இந்த விடியும் போலடாக்கு பார்ப்போம். முதல்ல ட்ரை பண்ணுறோம். என்னென்னு சொன்னால் இங்கே இதான் நாங்கள் இப்போ தோல் உரிச்சு எடுத்து அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ண கிடக்குது. இதோட என்ன மெட்ட கிடக்கு பின்னால் இன்னும் மூன்று இருக்குது. இதை எடுத்து இனி ஃபுல்லாக இதில் களியெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அடுத்த காய்ச்சிற செஸ் போ காய்ச்சிற இதுக்கு போகணும். முதல்ல இதை செய்வோம். செய்துட்டு அடுத்த பார்ப்போம். இப்போ என்னென்னா நாங்கள் முதல் சொன்ன மாதிரியே எல்லாம் புளிஞ்சு எடுப்போம். களியை பனங்களியை ஃபுல்லாக எடுத்துட்டா எடுத்தாச்சு. இந்த எல்லாம் புளிஞ்ச பிறகு எம்டி இப்படி தான் இருக்குது. இந்த இதில் கொஞ்சம் கிடக்கு.
இது நல்லா புழிஞ்சிங்கன்னா தான் ரைட். ஆறு இதுவும் எடுத்தாச்சு. எடுத்த பிறகு இந்த பனங்களி இப்படி தான் இப்படி வரும் தனிக்களி. ம் இன்னொரு இது ரெண்டு எடுத்துருக்குறோம். இதுக்குள்ள நம்மளோட இதை வச்சு வடிக்க போகிறோம். அது உடனே இறங்காது. இதுக்கு போட்டுட்டு அதண்ட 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 உள்ளே இறங்கும். ஆ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், அவசரப்படாமல் செய்வோம். நாங்கள் படித்து ஃபுல்லாக எடுத்துருக்குறோம். முழு களியையும் எடுத்தாச்சு. கறந்த களி இருக்குது தானே, அந்த களியை இனி காய்ச்சணும். இனி நாங்கள் காய்ச்ச போன்றோம். இனி களியை வெப்பம் சுட்டு போட்டு சரி ஓகே. களியை வச்சாச்சு வச்சாச்சு. இனி இதான் எங்களோட இந்த களி. இதை காய்ச்சணும். நல்லா திக்காக தான் இருக்குது. இது நல்லா காய்ச்சி நல்லா காய்ச்சணும், சூடாகட்டும். இப்போ தான் வச்ச நாங்கள் சூடாகட்டும். இதையும் காய்ச்சிறேன்னு சொன்னால் காய்ச்சினா தானா இதுன்ற அந்த இதன்ற அந்த கசரம் அந்த தன்மை இல்லாமல் போகுமாம். அது காய்ச்சினா பிறகு அந்த தன்மையெல்லாம் போனால் பிறகு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை எடுத்து இறக்கி ஆற வச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு மா சேர்க்கணும். இது பார்த்தீங்களா போல் போலாக வருது வாங்க. இது நல்லா இதாண்டோணும், நல்லா காய்ச்சி எடுத்தால் தான்.
ஓகே, நல்லா இது நல்லா இதண்டிட்டுது. இது நல்லா காய்ச்சி பட்டுட்டுது. நாங்கள் இதை இறக்கி ஆற வைக்க போகிறோம். இதை நல்லா ஆற இறக்கி ஆற வச்சுட்டு இப்போ நாங்கள் அடுத்த எல்லாம் எடுத்து ஆற விட்டுருக்கு. இனி இதுக்கு பிறகு தான் நாங்கள் அடுத்த கட்டம் மாச்சேக்கு இதுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் அடுத்ததாக சீனி போட போகிறோம். சீனி முதல் இந்த ஒரு கப்பில் போடுவோம். அந்த அந்த மெட்டதில் எடுத்தோம்னா அது பெருசாக போயிடும். நாங்கள் இந்த இந்த கப்பில் ஒரு கப் போடுவோம். போட்டுட்டு இந்த ஹீட்டோட விட்டால் தான் நாங்கள் அது இதாண்டு ஹீட்டோட போட்டு கிளறுனா தான் நாங்கள் அதை கருப்பு சீனி தான் படம் பாவிக்கிறேன் படிக்க அந்த சீனியை எடுத்தோம் நாங்கள். ஓகே, நாங்கள் இப்போ இதுக்கு சீனி போட்டெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் அடுத்த ரெண்டு இது எடுத்துருக்குறோம். ஒன்று இது அவிச்சமாக வச்சுருக்கிறோம், இது பச்சமாக வச்சுருக்கிறோம். இதில் முதலாவது ஒரு கப் போடுவோம். அதே மாதிரி பச்சை மாலையும் அதே அளவுக்கு போடுவோம். அதே அளவுக்கு போட்டுட்டு நாங்கள் இப்போ இனி அதை ஒரு நாள் இப்படி கிண்டுவோம். இப்படி அப்படியே நாங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணினா இப்படி இதில் வரும். இது நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ண கிடக்குது. மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ தான் நாங்கள் எண்ணெய் விட்றோம். இது பண்ணி panangai paniyaram சுட போகிறோம். அதுக்கு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் விடுறோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். களி ரெடியாக இருக்குது. அது எடுக்கிறதுக்குரிய இடமா தான் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ தான் சூடேறி வந்திருக்கு. அது சூடானா தாண்டாட்டுக்கு மேலாட மிதக்கினம். இதெல்லாம் இந்த கொஞ்சம் நல்ல ப்ரௌனாக வரணும். அந்த கோல்ட் கலர் மாதிரி வரும், ப்ரௌன் கலர்.
நல்லா நல்லா பொரியட்டுமே. இந்த சீசனுக்கு பனங்காய் தான் கிடைக்குது. பனங்காய் கிடைக்க பனங்காய் பணியாரம் சுட்டு சாப்பிட்ருவோம். இப்போ ஒரு மாதிரி panangai paniyaram செய் சுட்டு முடிச்சிட்டோம். அதோடு இப்போ எங்களுக்கு பிளேண்டி இருக்குது. இப்போ இன்றைக்கு எங்களுக்கு பனங்காய் பணியாரமும் பிளேண்டியும் தான் நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். இன்றைக்கு ஃபுல்லாக தான் செய்து டயர்டாக போச்சுது. இது சுடுவது. இது இப்போ நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இன்னும் ஆறுனா தான் இதுண்ட உண்மையான டேஸ்ட். தேங்காய் பணியாரம் சுட்டு ஆறு வச்சு தான் சாப்பிடணும். ஆனால் இப்படியே நல்லா தான் இருக்கும். அதாவது இப்போ பனங்காய் பழம் சீசன், பனங்காய் பழம் நேரம். இந்த டைம் நீங்கள் இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த பனம்பழத்தை வச்சு நீங்கள் வீட்டிலேருந்து சுட்டு சாப்பிடலாம். Travel with max என்ற இந்த சேனலில் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.